Welcome to Sri's Cooking House.
இன்றைக்கி நாம் papali kai gravy பண்ண போகிறோங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஒரு காய் எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதை முதல்ல நம்ம எட்ஜை கட் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பீலர் வச்சு தோல் எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா தோல் எடுத்து ரெண்டாக வெட்டிக்கலாங்க. உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க. அதில் பால் நிறைய இருக்குங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை போட்டுக்கலாங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிரேவி எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணு பேருக்கான அளவு நான் செய்கிறதுங்க. தேவையான அளவு உப்பும் போட்டிருக்கேங்க. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும் நமக்கு. ஆனால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இந்த காய் வந்து. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. அதே மாதிரி மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியை போட்டுக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, இல்லை ரொம்ப சின்னதாக இருந்தால் நாலு கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கால் டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ தனியாத்தூள் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூனு, சீரக பவுட்ரு வந்து கால் டீஸ்பூனுங்க, கரம் மசாலா கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூனுங்க. நான் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கறதால காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக போட்டுக்கிறேங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காயை அதில் தண்ணியை வடிகட்டிட்டு போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாங்க. இப்போ அந்த காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கலாங்க. காய் வெந்து வரத்துக்கு லேட் ஆகும், ஏன்னா பச்சை காய் இல்லைங்களா, அதனால் வெந்து வரத்துக்கு லேட் ஆகும். இதை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டுடலாங்க. பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாங்க. பப்பாயா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Sri's Cooking House சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.